அனைவருக்கும் வணக்கம். ஒரு நூலகம் திறக்கப்படும் போது பத்து சிறைச்சாலைகள் மூடப்படுகின்றன என்றார் மகாத்மா காந்தி. நூல் பல கல் என்றார் ஔவையார். வாசிக்கும் திறனை மேம்படுத்த ஒரு வாய்ப்பாக அமைகிறது புத்தக திருவிழாக்கள். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டிற்கான ஈரோடு புத்தக திருவிழா ஆரம்பமாக உள்ளது. ஈரோடு மாவட்ட நிர்வாகமும் மக்கள் சிந்தனை பேரவையும் இணைந்து நடத்தக்கூடிய இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டிற்கான ஈரோடு புத்தக திருவிழா ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரைக்கும் பனிரெண்டு நாட்கள் நடைபெற உள்ளது. ஈரோடு புத்தக திருவிழா chikkayya Nayakkar college மைதானத்தில் நடைபெற உள்ளது. மீண்டும் ஒரு முறை இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டிற்கான ஈரோடு புத்தக திருவிழா ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை வரைக்கும் ஈரோடு chikkayya Nayakkar college மைதானத்தில் நடைபெற உள்ளது. இந்த வாய்ப்பினை நாமும் பயன்படுத்தி நம்முடைய புத்தக அறிவை மேலும் மேம்படுத்திக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.